செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இசைந்த ஏறும் என்று தொடங்குகின்ற பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்துள்ள இசைந்த ஏறும் என்று தொடங்குகின்ற எட்டு வரி பாடல். அருமையான சந்தம், இனிமையான பாட்டு கூட. சந்தம். தனந்த தான தன தன தான தன தான தனந்த தானன் தன தன தானன தன தான. இசைந்த ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும் இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புள்ளியதலாடையும் அழுமானும் இலங்கு நூலும் புளியதளாடையும் மழுமானும் இசைந்து ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புளியதலாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா.
அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. உகந்த பாசம் கயிறொடு கயிறொடு தூதுவர் நலியாதே. உகந்த பாசம் கயிறொடு தூதுவர் நலியாதே. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. உகந்த பாசம் கயிறொடு தூதுவர் நலியாதே. அசந்த போது அசந்த போது என் துயர்கெடமாமையில் வரவேணும். அசந்த போதென் துயர்கெடமாமையில் வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அசந்த போதின் துயர்கெடமாமையில் வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும் விருப்பமுடன் ஏறுகின்ற ரிஷப வாகனமும் கஜமுகாசுரனின் தோலை உரித்து போர்த்திய போர்வையும் அழகிய திருநீரும் இலங்கு நூலும் புளியதழாடையும் அழுமானும் விளங்குகின்ற பூநூலும் புலித்தோலாடையும் கோடரியும் மானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே, காதுகளில் அசைந்தாடும் தோடுகளும் சடையிலே தரித்த அழகிய கொன்றைப்பூ மாலையும் அணிந்த ஈசன், முடிமீது அணிந்த ஈசன், தலைமுடி மீது அணிந்த ஈசனாம் சிவபெருமான். பரிவுடன் மேவிய குருநாதா, பரிவோடு போற்றி பரவிய குருநாதனே முருகா. உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே, கர்வம் மிகுந்த சூரன் தன் சுற்றத்தாருடன் வேரற்று போகும்படி கோபித்தவனே முருகா. உகந்த பாசங்கயிறொடு தூதுவர் நலியாதே, விருப்போடு பாசக்கயிற்றை எடுத்து வந்த யமதூதர்கள் சோர்வு அடையாமல் அசந்த போது சோர்வு அடையாமல் அசந்த போதென் துயர்கெட, என் உயிர் கொண்டு செல்லும் அந்த சமயம் நான் அயரும் போது எனது துயரங்கள் நீங்குமாறு மாமயில் வரவேணும், சிறந்த மயில் மேல் முருகா நீ வந்தருள வேண்டும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அழகிய வேலினை தோளில் வைத்திருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புளியதலாடையும் அழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே, உகந்த பாசங்கயிறொடு தூதுவர் நலியாதே.
அசந்த போதென் துயர்கெட மாமையில் வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அசந்த போதென் துயர்கெட மாமையில் வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.